Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான கொத்தமல்லி தக்காளி பச்சடி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். குழம்பு வைக்க டைம் இல்லாதப்ப இந்த மாதிரி சட்னி வந்து ரெடி பண்ணுங்க. இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். சாதத்தோட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த சூப்பரான கொத்தமல்லி தக்காளி பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாய் வச்சிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து வந்து சேர்த்துக்கிறேங்க. இதோடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை வந்து சேர்த்துருக்கேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரியற அளவுக்கு வதக்கி விட்டுக்குவோம். இப்ப பாருங்க, நமக்கு சேர்த்துருக்கிற கடலைப்பருப்பு நிலக்கடலை எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு நான் மாத்திக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நீங்க மிக்சி ஜார்ல மாத்திக்கலாம். இப்போ அதே ஆயில்ல ஒரு ஆறு பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேங்க. அதை வந்து சேர்த்துக்கிறேன். இதோடவே ரெண்டு வரமிளகா வந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மிளகா கூட சேர்த்துக்கலாம். மிளகாயையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு வெளியே எடுத்துருவோம். நம்ம சேர்த்துருக்கிற ஒரு டீஸ்பூன் ஆயிலில் தான் எல்லாத்தையுமே நம்ம வந்து வதக்கி எடுக்க போகிறோம். ஒன்றாவே சேர்த்து வதக்கிறதுனாலும் வதக்கிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி தனித்தனியாக வதக்கி எடுக்கும்போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ அதே கடாயில் நாலு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கட்டி பூண்டை உரிச்சு சேர்த்துக்கிறேங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, தக்காளியும் பூண்டும் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வெந்துருச்சு. இதோடவே அரை லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். புளி வந்து கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாம். புளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ தக்காளி புளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இதையும் நம்ம அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இப்போ தக்காளியையும் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேங்க. இதோடவே ஒரு கட்டை அளவுக்கு மல்லித்தலை வந்து எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். நான் இதை கட் பண்ணலை, அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மல்லித்தலை நல்லா சுருண்டு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். ஆயில் எல்லாம் எக்ஸ்ட்ராவா நம்ம எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. இப்ப பாருங்க, மல்லித்தலையில இருந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு முழு கட்டு மல்லித்தலையை வந்து சேர்த்திருக்கேன். இப்ப மல்லித்தலை பாருங்க, நல்லா சுருண்டு வதங்கி வந்துருச்சு. இதோடவே ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. கருவேப்பிலையையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, கருவேப்பிலையையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். மல்லித்தலையும் கருவேப்பிலையும் நல்லா சுத்தமா நம்மளுக்கு நல்லா வந்து சுருண்டு வதங்கி வந்துருச்சு. இப்ப இதை எடுத்து நம்ம மிக்சி ஜார்ல மாத்திக்கலாம். இப்போ வதக்கின மல்லித்தலையையும் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேங்க. இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல சால்ட் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸா வலுவலுன்னு அரைக்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம சாப்பாட்டோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.
இப்போ அவ்வளோதான், நம்மளோட கொத்தமல்லி தக்காளி பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த பவுலுக்கு நம்மளோட சட்னியை மாற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேங்க. ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம தாளிப்பை நம்ம பச்சடியோட ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா டேஸ்டியான கொத்தமல்லி தக்காளி பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் நாலு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ஹெல்த்தியான கொத்தமல்லி தக்காளி பச்சடியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.